Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரமோஸ் இப்ப kaveri vijay இவங்களோட கான்ட்ராக்ட் மேரேஜ் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுல. முக்கியமா காவேரியோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சிடுது யமுனா மூலியமா. நேரா காவேரியோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா காவேரியை இழுத்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எதுக்காக நீ இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, யமுனாவோட ஆப்ரேஷனுக்காக தான் இப்படி பண்ணுறேன், நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், ஏன்னா அதை பண்ணுனா தானே காசு கொடுப்பாங்க அப்படின்னு பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. விஜயும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிறாப்புல. ஆனா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கேட்காம இங்க காவேரியோட அம்மா காவேரிய விஜய் கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிக்கிட்டு போறாங்க. காவேரிக்கும் போவதற்கு விருப்பமே இல்லை, நம்ம விஜய்க்கும் வந்து பாத்தீங்கன்னா காவேரியை விடுறதுக்கு மனசே வரல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சேர போறாங்க. இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும் இல்லையா, அதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.